இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டு யூனிஃபார்ம் நான் எப்படி ஸ்டிச் பண்ணேன்னு காமிக்க போகிறேங்க. இவங்க வந்து நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஏன்னா அவங்க இப்போ இந்த ஊரில் குடியில்லை, அவங்க வெளியூர் குடி போய் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அந்த பொண்ணுக்கு நான் நைன்த்தில் தைச்சி கொடுத்தேன். ஆனால் இப்போ அந்த பொண்ணு ப்ளஸ் ஒன் போகுது போல், டென்த்து முடிச்சு அந்த பொண்ணு அவங்க அப்பா கொண்டு வந்து கொடுக்க வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன்னா நம்மளே நினப்பு வச்சிருந்து நம்மக்கிட்ட கொண்டு வந்து இப்போ கொடுக்க வந்திருக்காங்க இல்லைங்களா, அதனால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. ரெண்டு செட்டு தைக்க கொடுக்க வந்திருந்தாங்க. ரெண்டு செட்டு வந்துட்டு டாப்பு பேண்ட்டு கோட்டு ரெடி பண்ணிட்டேங்க. இந்த கோட்டில் வந்து நான் ஸ்டிச் பண்ணிட்டேங்க. ஆனால் எனக்கு கோட்டுக்கு பட்டன் காஜா பட்டன் வந்துட்டு நம்ம கையில் எடுத்தோம்னா அவ்வளோ ஃபினிஷிங் நல்லா இருக்காதுங்க. அதனால் நான் கடையில் கொடுத்துட்டேங்க. கடையில் கொடுத்து காஜா பட்டன் எடுத்துக்கலாம். ஓவர்லாக் அடிக்கிற மிஷினும் நம்மக்கிட்ட கிடையாதுங்க. அதனால் வெளியிலேயே கொடுத்து ஓவர்லாக் அடிச்சிக்கலான்னு ரெடி பண்ணிட்டேங்க. முன்னாடி இந்த டாப் இப்படி தாங்க ரெடி பண்ணேன். சும்மா முன்னாடி சிம்பிளாக ஒரு பா கழுத்து வச்சுட்டு மே பின்னாடி ரவுண்ட் நெக் வச்சேன். ஏன்னா எந்த என்ன பண்ணாலும் கோட்டு போட்டு பிள்ளைங்க மறைச்சி போகிறாங்க இல்லைங்களா, ஒன்றும் தெரியாது. ரவுண்ட் நெக்கே வச்சாலும் ஒன்றும் தெரியாதுங்க. இப்படி தாங்க பேண்ட்டு டாப்பு கோட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க. இந்த சுடிதார் இவ்வளோ சிம்பிளாக இப்படியே முடிச்சிட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.